இங்க வந்து நாகதம்பிரானுடைய ஆதிக்கம் தான் கூடவா இருக்கு. அதுல ஒரு பாலை மரம் ஒண்ணு நிக்குது.
இடத்திலே ஒரு வெள்ள நாகம் மக்களுக்கு தோன்றி இருக்கு. அது இப்போவும் குறுகிய காலத்திலும் அது
சின்ன பிள்ளையா ரெண்டா படம் வச்சா தான் சாப்பிடுவேன். ஆ
கோடாலி விழுந்து கால் அதுக்கப்புறம் அடுத்த நாள் வர அதில் ஒரு
தாமரை இல்லையா? கும்பாபிஷேக தண்டு வெளியில வந்து நிற்கிறார் ஆளா? மோதம் சாப்பிடுங்கள் பவித்தர். கோயில்ல நிறைய மரங்கள் இருக்கணும், மரங்களுக்குள்ள வந்து ஆக்கள் இருக்கணும், சந்தோஷமா இருந்து கதைக்கணும்.
இதுதான் நம்மளோட அதுக்கே இருக்குதான் எல்லாம் வரும். இப்பயும் இருக்குது.
கிளிநொச்சியிலிருந்து பூநகரை நோக்கி பயணிக்கக்கூடிய பாதை இந்த பாதை. குறிப்பாக வந்து பல பேர் பயணத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம். ஆரம்ப காலத்துலலாம் இதெல்லாம் காடாக இருந்து வெட்டுப்பட்டதெல்லாம் கரெக்டாக சொல்லினோம். ஏன் இப்போ நாங்கள் எதுக்கு சொன்னால், இங்கிருந்து கடந்து வரைக்கிலே பூநகரை நோக்கி போய்களை வரக்கூடிய முதலாவது கோவில் தான் இந்த பிள்ளையார் இந்த பிள்ளையார் கோயில். சாமிப்புலம் ஏற்ற பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலில் பேர் பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் இங்க வந்து நாகதம்பிரானுடைய ஆதிக்கம் தான் கூடவா இருக்கு. அதுல ஒரு பாலமரம் ஒன்று நிக்குது. அந்த பாலமரம் தான் இந்த கோயில் தோன்றதுக்கான பிரதான காரணம் என்றெல்லாம் இங்க ஊர் இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்லிடும். பல்வேறுபட்ட கதைகள் சொல்லப்படுகிறது. அதை தாண்டி நம்பிக்கைகளோடு இந்த மக்கள் வழிபடக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலின் கும்பாபிஷேகம் இன்றைய நாளில் இடம்பெறுகிறது. பல கோடி ரூபாயில கட்டப்பட்டிருக்கக்கூடிய பெருமதியான ஒரு கோயில், வரக்கூடிய வழிபாடுகள் செய்யக்கூடிய இடம். இங்கே பக்கமெல்லாம் இயற்கையோடு சேர்ந்திருக்கக்கூடிய வயல் எல்லாம் இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். யாரும் இப்ப இந்த காணொலிக்கு வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க, அருகில் கூடிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. அப்பதான் பதிவிடக்கூடிய காணொலி உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தொடர்புல காணொலி கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. கோயிலில் போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதான் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த பாதை. நிறைய வாகனங்கள் வந்து போகுது. முந்தியெல்லாம் கொழும்புல இந்த வாகனம் போய்க்கலையா, இந்த கோயிலை வந்து கும்பிட்டுலாம் போவாங்க. இந்த பக்கம் எல்லாம் ஒரு வெறுமையான நிலம். கோயிலுடைய முன்புற பகுதி நல்ல வர்ணத்தோட இந்த இடம் காட்சி தருகிறது. நல்ல வடிவா சேரிக்கணும். மணிக்கோபுரம், அதை விட வந்து கும்பாபிஷேகத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து வச்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமான விஷயங்களை வந்து இந்த இடத்துல உபயோகம் செய்தது அவருடைய பெயர்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கு. ஆ தேங்காய் எல்லாம் அடிக்க போயிடும். இந்த நூற்றி எட்டு தேங்காய், ஆயிரத்தி எட்டு தேங்காய், நேத்தி எல்லாம் இருக்குதானே, அது மாதிரி தேங்காய் எல்லாம் வாசலில் வச்சுக்கணும். அதனுடைய ஏற்பாடுகள்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. உள்ளே சிறிய வழிபாடுகள் எல்லாம் ஆரம்பித்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதான் அந்த மடப்பள்ளி அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து இந்த கோவிலுக்கு நிதி பங்களிப்பு செய்யக்கூடிய விவரம் எல்லாம் போடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு குடும்பம் எத்தனை லட்சம் எல்லாம் கொடுத்துக்கணும். ஒரு குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடிய அங்கத்தவர்கள்லாம் இந்த கோவிலுடைய பங்களிப்புக்கும் அவன் அப்பாவால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கோயில் என்ற அடிப்படையில் அதுக்கான எல்லா விஷயத்தையும் செய்திருக்கணும். நல்ல வடிவா இந்த வர்ணம் எல்லாம் பூசி இந்த கோயில் இப்போ செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத நான் பார்க்கிற போது வடிவாக இருக்குது. இந்த கோவிலுடைய வர்ண வேலைகள் இதுக்கே நியாயமான தொகை ஒன்று முடிஞ்சிக்கும். அது மாதிரி கோபுரம் குட்டியனாலும் சும்மா அந்த வடிவா அமைப்பா இருக்குது. கோயிலில் நிறைய மரங்கள் இருக்கணும், மரங்களுக்குள்ள வந்து ஆட்கள் இருக்கணும், சந்தோஷமா இருந்து கதைக்கணும், பழைய கதையெல்லாம் பேசலாம். இதை போல சந்தோஷம்லாம் அங்கே கிடைக்கும்.
வாசம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. எல்லாம் நாங்கள் வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்கிறோம்.
என்ன கோயில் இது?
இது புள்ளியாவில் ஏத்தத்து புள்ளியாவில். இது வந்து பூநகரி nallur சாமிபுரத்தில் இருக்கு. இது கிளிநொச்சி மாவட்டத்திலேருந்து வரைக்க குஞ்சு பிறந்த இடம் கழியேக்க முதலாவது கோயில் nallur ஆரம்பமே இதுதான் பூநகரி. அப்படி இருக்கு. இனி
எவ்வளவு காசு கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டு கட்டுறதுக்கு?
காசு நாங்கள் கணக்கு பார்க்காம எல்லாம் கொடுத்துருக்கிறோம். ஆனா ஒவ்வொருத்தரும் செய்தது தனிப்பட கோ- கோயிலுக்கு செய்கிறது சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நாங்க இடது கை கொடுக்கிறது வலது கைக்கு தெரியா அப்படி சொல்றது. இது நாங்க ஒரு தானமா செய்திருக்கோம். நாங்க இல்லாத பின் காலத்திலேயும் இது வழிபடணும்ன்றது எங்களுக்கு பேர் அஹ், சொல்றேன்டா இது மட்டும்தான் இருக்கும். நாங்களோட பரம்பரை குறைஞ்ச நோய் நீங்க இப்பயும் பார்த்தீங்க, எல்லாரும் கையில பிடிச்சி தான் கொண்டு வரோம். எங்களை ஒன்பது சகோதரம், ஒன்பது பேரும் இருக்கிறோம். எண்பது
எத்தனை வருஷத்துக்கு பிறகு சந்திச்சிருக்கீங்க ஒன்பது சகோதரம்?
கூடுதலா நான் இப்ப அண்ணாவரால சந்திச்ச முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தான். இடையில வந்து நான் அவர் வேறு ஒரு நாட்டுக்கு போயிட்டார். மற்ற எல்லாரையும் பதினோரு வருஷத்துக்கு பிறகு வந்து சந்திச்சிருக்கிறேன்.
அதுக்கு இடையில சந்திக்கவே இல்லை என்ன?
யு- இல்ல ஆமா, யுத்த காலத்துல பெரியலாம் போச்சு.
மிச்சாக்கள்லாம் அங்க இருக்கணும் தரும்.
அஹ் இங்கிலாந்துல இருந்தவ அஹ் அக்கா இங்கிலாந்துல இருக்கிறான். இங்கிலாந்துல இன்னொரு அண்ணா இருந்து என்னோட இங்கே தான் இருக்கிறார் அவர் இப்ப தற்போதுல. மற்ற அண்ணா கனடாவில இருக்கிறார், இந்தியால இருக்கிற எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கணும். அது எங்கட இதுதானே. எல்லாருங்க வந்த உடனேதான் இந்த மகனை கேட்கிறார், இது என்ன ஒரு நாடகம் மாதிரி இருக்கு, உண்மையான கதையா இது மாதிரி தான் கேட்டார். என்ன இதெல்லாம் டிராமா போல இருக்கு. அவரே தெரியும் அங்க பிறந்தவர். அது அந்த பாசம் அன்பன்றது நாங்களும் ஒரு கூட்டு வாழ்க்கையா வாழ்ந்தார்கள். அந்த வாழ்க்கை இப்ப இல்லை. மற்றது அந்த ஒற்றுமை என்றது நிச்சயமா பிரிஞ்சு இருக்கிறபடியாவோ என்னன்னு தெரியா. முந்தி வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இப்பத்த வாழ்க்கைக்கும் சரியான வித்தியாசம். உங்களோட அப்பா அம்மா கிட்ட கேட்டா தெரியும். அது இந்த மகனும் வந்து ஐயப்பன் மாலை போடுறார், மலை ஏறுறவர். நாற்பத்தஞ்சு நாள் மச்சம் இல்லாம ஒரு இதுவும் இல்லாம ஒரு நேர சாப்பாடுல இருந்து மலையேறி வந்து இப்ப ரெண்டு மாதத்துக்கு தான் அவரே மச்சங்கள் சாப்பிடுவார், கொள்ளுவார். அவருக்கு ஒரு கோயில் ப- எந்த அப்பாட ப- இது எனக்கு இருக்கிற மாதிரி அவருக்கு எந்த இது இருக்குது. என்ன அப்பா பத்து வயதுல nallur கோயில் ஒன்று வச்சிருந்தாங்க ஆட்சி சமயத்துல. அங்க நான் சின்ன வயதுல போய் தேங்காய் உடைச்சேன். இப்ப இந்த மகன் எங்களுக்கு தெரியாம அந்த ஹோட்டல் ஒன்று புக் பண்ணாங்க வசிக்கிற இடம் நல்லூர்ல.
nallur பக்கத்துல.
அதுல மணி அஞ்சு மணிக்கு அடிக்க ரெண்டு பேரும் போய் அது என்னக்கா அப்பா செய்த மாதிரி அவர் மூன்று நாள் ஒழும்பி வந்து அஞ்சு நாளும் தேங்காய் கப்புரம் கொடுத்து இதங்கள். அது எனக்கு பார்க்க சந்தோஷம். நாங்கள் இருக்கிறோமோ இல்லையோ, இதுதான் சொத்து. நான் இருக்கிற காலத்திலே இந்த மகன் இருக்கிறார், மகன் அதை பின்பற்றி வாரது. இப்படி எல்லாருக்கும் கிடைக்கிறது குறைவு. வெளிநாட்டுல எவ்வளவு ஆடம்பரங்கள் இருக்கு, எவ்வளவு சொத்துக்கள் இருக்குது, எல்லாருமே இப்படி ஒரு ஆலயத்தையும் கட்டி என்னுடைய சமுதாயத்தோட நின்று இந்த பிள்ளைகளோட இந்த குடும்பத்தோட நாங்க செய்துட்டு போறோம். நாங்க திரும்ப கும்பாசத்துக்கு இருப்போமா இல்லையானது நாங்க ஒன்பது பேரும் சந்திக்கிறதே பெரிய ஒரு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் ஒரு சிறப்பாகவும் தான் இருக்கு. இப்படி எங்களுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னா ஒரு வேற மதத்தை சார்ந்தவர்கள் கொண்டு வந்து வச்சா பிறகு கட்சியில் வந்து ஆட்களை சேர்க்கிறது, ஆர்ப்பாட்டம் செய்கிறது, அதெல்லாம் ஒரு இது இல்லை. ஒரு ஊரில் ஒரு கோயில் இருக்கு, ஒரு இது இருக்குண்டா இந்த எல்லாரும் அரசியல்வாதிகளோ எல்லாரும் சேர்ந்து ஊர் மக்கள்கிட்டையும் கொஞ்சம் காசு வேண்டி அதை நிரந்தரமா செய்து வச்சினமெண்டா இன்னொரு ஆள் வந்து அதுக்கு குடி ஊற மாட்டேன். குடி இப்படி ஒன்று இருக்கிறத நாளைக்கு வந்து அவர் இடிச்சு அள்ளி போட்டோ இது ஒன்றும் செய்ய மாட்டார். எல்லாருக்கும் பப்ளிக் ஆகும் இது. நீங்க சின்ன இடத்தை வச்சுக்கொண்டு எல்லாம் வச்சா பிறகு நீங்க போய் வாதிட்டு ஆட்களை கூட்டி ஆர்ப்பாட்டம் செய்யறதுல எந்த ஒரு பிரயோசனம் இல்லை. எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க அந்தந்த ஊர் மக்களையும் சேர்த்து சில பொது சேவையும் செய்யுங்க. கஷ்டப்பட்ட மக்களுக்கான உதவிகளை கட்டாயம் செய்யுங்க. நான் நிறைய ஆட்களுக்கு செய்திருக்கேன், நான் சொல்ல சொல்லக்கூடாது. ஏழை மக்களுக்கு நிச்சயம் உதவி செய்யுங்க, கோயில்களுக்கு செய்யுங்க, கஷ்டப்பட்ட செய்யுங்க. உங்களோட இருக்க போறது இது மட்டும்தான். நல்லது செய்யுங்கண்டா நிறைய உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு சைட் கையால கொடுங்க, ஒரு சைட்ல உங்களுக்கு பலம் பட்டு தான் நிக்கிறீங்க. நான் பார்த்தேன், கொடுத்தவை எல்லாருக்கும் நல்ல வசதியா தான் இருக்கணும். அதுக்காக கொடுக்காதவை இல்லையண்டு இல்லை, நீங்க கொடுங்க எல்லாருக்கும். கோயில்களுக்கு நல்லதை செய்யுங்க. அது நீங்க எல்லாரும் எல்லாத்தையும் பற்றி கதைக்கிறீங்க. இங்க சனம் இல்லாம தான் இருக்கு. இந்த கோயிலடியிலேயே ஒரு காலத்துல நாங்கள் நோமல் பூசை செய்ய முந்நூறு நானூறு ஐநூறு சனம் வந்து நிற்கிறது. இப்ப நாங்களா வந்தபடியா எங்களுக்கு கொஞ்சம் சொந்தக்காரர் வந்து நிற்கிறோம், மற்றபடி ஊர் சனமே இல்லை இங்கே. அப்ப நாங்கள் பெரிய பெரிய திட்டங்களோ இல்லாம எல்லாருக்கும் சொல்ல முடியாது. அப்படி கதைப்பதெல்லாம் தவறுன்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ அழுது பிறகு இங்கே வந்து அப்பாட கோயிலில் வந்து செய்கிறீங்க. உண்மையா எப்படி இருக்கு இந்த ஊரில் நிற்கிறது இப்போ?
ஆஹ் ஊர்ல நிற்கிறது நல்லா இருக்குண்ணா.
ஆ
நாங்கள் பிறந்தது london. ஆனால் நாங்கள் பின்பற்றுறது வந்து தமிழ் கலாச்சாரம். எங்களுக்கு அந்த அடையாளம் என்றது நாங்கள் தேடி வார இப்படி வார இடங்கள்ல தான் நாங்கள் எப்படி சொல்றது, லைக் நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுற எங்களோட ஐடென்டிட்டி வந்து இப்படியான இடங்கள்ல வாரது.
கொண்டு சேர்க்கிறது
ஸோ நாங்கள் london இல் பிறந்தபடியா அங்கே நாங்கள் ஒரு வெளியாள், இங்கே வந்தாலும் நாங்கள் ஒரு வெளியாள்.
இங்க வந்தா அது உங்களுக்கு சொந்தம்.
ஆ ஆஹ் இங்க எப்படி சொல்றேன்னா, இது சொந்த இடம், இதுல எங்களை அடையாளம் இருக்கு.
அது வெளியாளையில இங்க வந்தா.
ஆனா எங்களையும் இப்ப இங்க வரைக்கும் ஒரு வெளியாள் மாதிரி தான் பாப்பினும்.
ஐலண்டி பண்ண.
அப்ப நாங்க எங்களோட ஐடென்டிட்டியை தேடுறதுக்கு இப்படியான ஃபங்க்ஷன்கள், அப்பாட ஹிஸ்டரியல் அப்படி தெரிய வரைக்கும் தான் எங்களோட ஐடென்டிட்டியை.
அது எங்களுடைய தந்தையாருடைய காலத்தில் ஐயமுள்ள ராமலிங்கம் அவர்களுக்கு இந்த காணி அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் காட்டை வெட்டி அவர் இதில் ஒரு காவல் கோட்டையில் போட்டு காவல் புரிஞ்சிருக்கிறார். அப்பொழுது இங்கே குடிமனைகள் கிடையாது. இது ஒரு காட்டு பாதையாக இருந்தது. இந்த ரோட்டு கிளிநொச்சிக்கும் பூநகரிக்கும் தொடர்பு படுத்துறதுக்கு. அப்போ அந்த தொடர்பு பாதையில் இவர் காவல் கோட்டையில் போட்டு பின்னுக்கு இருந்திருக்கிறார். இதில் வெளிச்சம் எரிஞ்சிருக்குது. அப்போ இவர் வெளியே வந்து பார்த்துருக்கிறார். அதில் நாகதம்பிரான் தான் அரைஞ்ச அடையாளங்கள் இருந்தது. ஆனால் அவர் நேரடியாக காணல. அதே மாதிரி அடுத்த நாளும் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு இவர் நாகதம்பிரான் தான் இங்கே வந்திருக்கிறார் என்று ஒரு கல்லை தூக்கி வச்சு வணங்கி இருக்கிறார். அதை வணங்கி வந்த காலத்தில் பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக அருள் பிரார்த்திச்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு வெள்ள நாகம் மக்களுக்கு தோன்றி இருக்கு. அது இப்போவும் குறுகிய காலத்திலும் அது தோண்டி இருக்குது. மக்களுக்கு தோண்டி தன்னால் இந்த அருளை புரிஞ்சிருக்குது. இந்த கட்டிடத்தில் ஆரம்பமாக மண்ணால் சமா அந்த கட்டிடத்தை கட்டினது சோமசுந்தரம் அன்னலட்சுமி. பிறகு அது ரோட்டுக்கு போயிட்டேன்னு தான் பிறகு இதை குலசிங்கம் தம்பதிகள் கட்டினவன் சின்னனா அது கட்டி இப்போ பிள்ளைகள் வெளிநாடுகள் சென்று வளர்ச்சி அடைஞ்சோடனே அவை எல்லாத்தையும் இடிச்சு இப்போ பெருசாக கட்டி இருக்கிறோம். ஆனால் இது வந்து பிள்ளையாருடைய ஆதிக்கம் அல்ல, நாகதம்பிரானுடைய ஆதிக்கம். அப்போ பிறகு இந்த மடப்பள்ளியை கட்டுறதுக்கு இதெல்லாம் கல் ஏற்றி பறிச்சிருந்தது. அப்போ மேசன் மாதிரி அனுப்பிட்டு போய் எடுத்து கட்டுங்க, நான் வாரண்டு வாரத்துக்கு இடையில அது நாகம் மறைச்சி போட்டுது. பிறகு அவங்க அங்கே வந்து பிறகு நான் இங்கே வந்து அப்போ சின்னனா இருக்க இந்த பூசை செய்துன்னு இருந்தேன்னா அவருக்கு வந்து சொன்னேன், நீ இதை விட்டு தந்தா தான் உங்களால் வேலை செய்ய முடியும். அவர் அப்போ இப்படியே இறங்கி மேற்க முன்னா வந்து இப்படியே போயிட்டார். அதோட நீங்கள் வேலை செய்யுங்கன்ட்டு நானும் போயிட்டேன். அப்போ அந்த மடப்பள்ளியை கட்டினதும் குலசிங்கம் சாசாத்தி தான். இது ரெட்னங்கம் கட்டினது கிணத்தை ராசாத்தி கட்டி ஆலயத்தை வறுபட்டு வந்திருக்கிறார்கள். இது வந்து முறிப்பு என்ற இடம் தான். இது பெரிய குளம் இருக்கிறதுனால அந்த முறிப்பில் ஏத்தத்து பிள்ளையார் என்ற ஒரு பேரோட வழங்கி வந்தது. இறுக்கமாக பிடிச்சி நீ எனக்கு காட்டு அருள்னு சொன்னால் காட்டுவேன். நானும் இது பூஜை செய்ய கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் செய்திருப்பேன். அப்போ வந்தால் மூலஸ்தானத்தில் இது பிள்ளையாருக்கு மேலே எழுப்பி நின்றுவார். அப்போ நான் கொஞ்சம் தள்ளி நின்று நீ போனா தானே செய்யலாமப்பாண்டா அவர் இறங்கி போயிடுவார். இப்போவும் ஓ நேரடியாக காட்சி கொடுக்கும்.
நாதம்பிரான்
அப்போ வெள்ளனாகவும் இருக்குது, மற்றதுகளும் இருக்கணும் உதவியாளர்களும்.
உதவியாளர்
ஓ மற்ற நாகம் தெரியுதா சோப்பு, அதை செட்டினாகம் பண்ணுவாங்க. எங்கே இது வெள்ளநாகம் வந்து எல்லாற்ற கண்ணிலும் தோன்றாங்க.
தோன்றா.
அதிசயத்தை சொல்கிறோம், பெரிய விஞ்ஞான சாஸ்திரிகள் வந்து சொல்லுவாங்க. எங்கள் மகன் இயக்கத்தில் இருந்தவன் அவர். அப்போ அப்போ நான் மூன்று சாத்திரிகிட்ட போனேன், ஆள் இருக்கான்னு சொல்லிட்டான். நாலாவது சாத்திரிகிட்ட போய் சொன்னான், எண்ணி ஆள் இல்லையண்டான் இல்லை இருக்கிறாரண்டான்னு சொன்னான். இருபத்தொரு நாளைக்குள்ளே ஆள் இருக்கவே மாட்டார். அப்போ நான் துருவ இங்காம வந்து கீழே இருந்து பூவை சாத்தி அவற்றை மூல மந்திரத்தை ஒன்றொன்றாக சொல்லி தலை மட்டும் சாத்தினான். அந்த இருபத்தி ஒரு நாள் தாண்டிட்டு, இருபத்தொரு நாள் தாண்டினான் பிறகு எனக்கு தெரியும் ஆளை கொண்டு அந்த இருபத்தி ஓராவது நாள் கட்டுவன் அவங்க அந்த சண்டையில ஒரு ரவுட்சு பிடிக்க தலையால சிவி கொண்டு அப்ப அவன் சாத்திரம் பிள்ளையாண்டு இல்லை, இங்கே இவ விட இல்லை. அவன் நெத்திக்கு வர வேண்டியது இவர் தட்டி விட்டார். அதான் நான் பிறகு யோசிச்சு பார்த்தேன், இவர் தெய்வம் வந்து காலாலாம் தட்டும். எதையும் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஆபத்து விரைக்க அவ காலால தட்டி அதை காப்பாற்றினவே. அப்படி.
இதுல தான் நான் எங்களுடைய அப்பா ஆரம்பிச்சு வச்சது. இதுல தான் நாகதம்பிரான் வந்து படம் எடுத்து நின்றான்னு சொல்லியும் அதுல பால் காய்ச்சி வச்ச அப்பா நிறைய மாடுகள் வளர்த்தவர், பசு மாடுகள் பால் கறந்து இதுல வச்சுட்டு தான் அவர் யாருக்கும் கொடுக்கிறதோ இல்லாட்டி அதை கொண்டு விற்பனை செய்வதோ பிறகு இதுல கொண்டு வந்து கடந்து கொண்டு வந்து இதுல வைக்கிறவரா. இதுல நாகதம்பிரான் வந்து குடிக்குமா, எத்தனையோ தூரம் நாகதம்பிரான் ரெண்டு மூணு குடிச்சதை எங்களுடைய அப்பா பார்த்துருக்கிறார். அதுக்கு பிறகு இதுல வச்சு ஒரு கல்லை வச்சு கும்பிட்டவர், ஒரு பெரிய கல்லை. அதுக்கு பிறகு நாங்கள் அதை எடுத்து உள்ளுக்கு வச்சு அது நீண்ட கால வரலாறுகள் சொல்லிக்கிட்ட போனா எனக்கு விற்கரியா காலத்துல இருந்து இதுதான் அந்த சுத்தி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு இப்ப இந்த இரவுல வர மாட்டேன் மாறு வார இல்லை. ராத்திரி அங்காள் வளத்துல வந்தான்ட்டு சொன்னவே எனக்கு ஐயர் மாதிரி சொல்லி ரெண்டு இருந்தது வந்து பார்க்கறான்னா அது இந்த மகனுக்கு பயத்துல நாங்க போய் பார்க்க இல்லை, அது பார்க்க ஒண்ணாண்டா இதுதான் உங்களோட அதுக்கு இருந்துதான் எல்லாம் வரும். இப்பயும் இருக்குது. இலங்கை அரசாங்கத்தின் கூடி இந்த மரத்தை வெட்டிட்டா போனதுக்கு காரணம் இலங்கை அரசாங்கம் இது ஒரு இது இருக்குன்னு சொல்லி நாதம் அதுக்கு இருக்குன்னு அவைகளுக்கும் ஒரு நம்பிக்கை வந்து அவைகளை தடை செய்து
ஏன் என்னத்துக்கு வெட்டுறது முயற்சி செய்தவன்?
இது இந்த ரோட்டில் கரண்ட் எலக்ட்ரிசிட்டி கேபிள் வெளியால போகுது, அந்த மரம் தடை செய்யும் வந்து அங்கால இருந்த மரங்கள் எல்லாம் வெட்டினவ இந்த பாலை மரத்தை மட்டும் விட்டுருக்கணும்.
ஆ.
ஏன்னா அவைகளுக்கும் அந்த அருள் குடுக்கையிலேயோ என்னவோ தெரியாது.
வாழைப்பழம் மரம் என்ன?
இது பாலை மரம். பாலை மரத்துக்கு இருந்த பிள்ளையார் தான் நாங்கள் உள்ளுக்கு வச்சுக்கிறோம். உங்களுக்கு அதை காட்டுறேன். அப்பா வச்ச எழுபது வருஷத்துக்கு முன்ன வச்ச அந்த திட உருவம் மாதிரி ஒரு கல், அதை மூலசாதத்துல வச்சிருக்கிறேன் இப்ப.
இந்த பக்கமா அமளி துமளியா சமையல் வேலையெல்லாம் நடக்குது. கோயில் திருவிழாக்கள் அண்ணால வேலை இருக்குது தானே. அவ்வளோக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சமையல் வேலை இந்த பக்கம் மும்முரமாக நடந்துட்டு இருக்கு.
உங்களோட அப்பா வச்சிருந்த கோயில நீங்க எல்லாரும் பின்பற்றி இப்படி உங்களோட பேரை பிள்ளைகள்கிட்ட கொடுத்துருக்கீங்க. பிள்ளை பிள்ளைகள்கிட்ட எல்லாம் பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு சந்தோஷம்? ஆஹ் இங்க இருக்க எல்லாம் செய்துட்டு சந்தோஷமா இருக்கா? ஆ ஆ சரி சரி, சந்தோஷம்.
பாட்டியம்மா கேட்டு விட்டா ஒரு கேள்வி.
கேட்டு கேட்டு நானா கேட்டேன். இவர் தான் அண்ணாவுக்கு ரெண்டாவது.
ஆ எங்க வந்துக்கிறார்?
ஆ அவர் இங்கே தான் இருக்கிற பிள்ளைகள் முழுக்க வெளிநாட்டு ஆறு பிள்ளைகள் இருக்கு. சாமியார்
ஆ
கோயில் கடமையை செய்து கோயில் பூசாரியா இருந்தவர் இந்த கோயிலுக்கு. இப்ப வேண்டாம் வந்து நிற்கிறார். தனியாக ஒரு கோயிலும் வச்சிருக்கிறார். வாழ்த்துக்கள் அவருக்கு. அக்கா எனக்கு மூத்தவள்.
உங்களுடையா தங்கச்சி மேல கிடக்கு அப்புறம் அக்கான்றியல்.
தங்க ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு போய் கட்டடிக்க உண்டா தான். ஒரு ஆள் போனா பிரச்சனையா போயிடும்.
ஆ
சின்ன வயதுல எனக்கு அடிச்ச அப்பா அம்மா இவா அழுவா, இவாக்கு அடிச்சா நான் அழுவேன்.
ஆ ஆ
அதால அடிக்கிறே இல்லை, ரெண்டு பேரும் கொண்ட விட்டு பிரிய மாட்டோம்.
ஆ இப்போ எங்க இருக்கிறாவா?
இவா இங்க இருக்கிறா,
பவனிநாதன்.
அப்ப நீங்க பிரிஞ்சு வாட்டிக்கல இவா இவா இங்க விட்டுட்டு.
அது இவா கூப்பிடுவேன் தான் எதிர்பார்த்தேன்.
அதெல்லாரும் ஒரே இடத்துல, எல்லாரும் ஒரே இடத்துல இருக்க செய்தி வராவாங்க.
ஆ ஆ என்ன கிடக்கு கோயில்?
சந்தோஷம் எல்லாரும்.
அப்பா வச்சிருந்த கோயில், அப்பா வச்சிருந்த கோயில் இப்ப என்ன கிடக்கு?
ஆ சந்தோஷமா இருக்குது.
ஆ
நாங்க சின்னல்ல கூட கும்பிட்டு ஐயா எங்கட அப்பாவுக்கு பின்னால திரிஞ்ச நாங்கள் இப்ப பார்க்க சந்தோஷமா இருக்கு.
இங்க பாருங்க, சின்ன பாம்பு.
சொன்னா நம்ப மாட்டீங்க, பாம்பு இருக்கு பாம்பு இருக்குன்னு.
இல்ல நேரடியா நாங்கள் பாம்பு பார்த்துட்டோம் பாருங்க.
குட்டியா ஒரு ஆள் போறாரு ஏரியா.
குட்டி பாம்பு இங்க
நான் தான் நான் தான் அந்த தலையில கிடக்கு, இந்த தலையில கிடக்கு எல்லாம்.
அமெரிக்கா பாத்தீங்களோ? இவரை கண்ணு ஐயர் வீட்டுக்கு காட்ட நாங்க பார்க்க நாங்க
கும்பாபிஷேக தண்டு வெளியில வந்து நிற்கிறார் ஆளா.
இதுல வந்து நீங்க என்ன
வேற அப்பா அம்மா வந்தா தான் பிரச்சனை இப்ப எங்கள்கிட்ட. வந்து நிக்குது உண்மை. அந்த கீழே நிக்குது மரத்துல ஒரு குட்டி ஆள், சின்ன ஆள் சின்ன ஆள்.
பாருங்க, நான் வந்துடானா இதை பார்த்தா தெரியும்.
கிட்ட போய் பாருங்கண்ணே, இவர் ஒன்றும் பாய மாட்டார், வளர்ந்தா தான் பிரச்சனை.
பயப்பட போய் பாருங்க.
நான் நிக்கார்.
இல்லைன்றது அதை உருவாக்கி இருக்கிறேனே, உங்களுக்கும் அருள் காட்டி இருக்கிறார். அவரும் வந்து தாங்கள் இங்கே இருக்கணும் குடிமேன தங்களோட சொந்தம் இருக்கின்றதை காட்டி இருக்கிறோம். அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு.
சின்ன தான் வந்து நிக்கிறேன்.
ம் பெரியவர் வந்தா பிறகு நாங்களும் இங்க நிக்கிறாரு.
பெருசு பெரியவர் வர மாட்டார் என்றா நீங்க பயப்படுவீங்களு, அது தெய்வம். அப்ப உங்களை பயமுறுத்தாத வாழ்ற ஒரு குல தெய்வங்கள்லாம் இதுகள்.
ம் என்ன செய்ய போறீர்கள்? மாவு வச்சு விடு இடியப்பம் புளியலோ மோதமோ? யாருக்கு?
பிள்ளையார பார்த்தேன்.
பிள்ளையாருக்கு தான் இது பதம் எடுக்கணும். இந்த மாக்கு என்ன மோதம் பிடிக்கிறேன்னா மா பதமே இருக்கணும்.
வேற நல்ல பதமா வடி அந்த ஒட்டாத மாதிரி பிடிக்கணும் என்ன?
ம் அது மாதிரி அது உள்ளிடும் வந்து எடுக்கணும் கணக்கா.
ம்
இந்தா
இதுல இந்த ரெண்டு ஐயாவை விருத்துங்க.
ஒரு மாதிரி பழகிட்டீங்க. சொல்லி தந்த நான் சொல்லி தந்த வடிவா நான் சொல்லி கொடுத்த மாதிரி செய்கிறா.
நீங்க சொல்லி தந்த மாதிரியே செய்கிறாரா? ஆனா கஷ்டம் தான் என்ன மோதம் பிடிக்கிறது உங்களுக்கு
சாப்பிட நல்லா இருக்கும். இப்ப பிடிச்சு எடுத்து அவிச்சு அதாவது அந்த உடையாம அவிச்சு எடுக்கணும் என்னையா பதங்கள் வாதகிட்டு.
சேஃபா தானே பிடிக்கணும்.
என்னென்ன
இது மோதகம் மோதகம்
இது மோதம் தெரியும் பாத்தீங்களா? குழைக்க பாத்துறாங்க, அது அவிச்சு போட்டு போறீங்க என்ன?
உள்ளுக்கு கஷ்டப்பட்டு வச்சிருக்கணும் பாருங்க.
ஆ
நீங்களும் சாப்பிடுங்க நொண்டை நம்ம
மோதகம் சாப்பிடுங்கள் பவித்தர்.
அது நோமல் அவிச்ச மோதம் கொண்டா பிரச்சனை இல்லை, பொரிச்சிருக்கா.
ஆ
நாங்க சோறு படியா சோறு சாப்பிடுவோம், நல்ல கோயில் சோறு.
ம்
இது பார்க்க ஆசையா தான் கிடக்குது.
சக்கரை கொந்தளிக்குது.
இல்ல நீங்க நீங்க காட்டி போடுங்க, நம்ம பார்க்க இதாக கிடக்கு. கொஞ்சம் பிப்பி சாப்பிட்டு தரோம். டேஸ்ட்டை மட்டும் பாருங்க. இங்க வேற நல்லா இருக்குதா?
சாப்பிடுவோம்.
டேஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும் எல்லாரும்.
பிள்ளையார் வந்தார். அப்போ சொன்னா நல்ல வேப்ப மர நிழல் அப்படியே தரப்பால விரிச்சிட்டு சொந்த வந்தவங்களோட இருக்க போயினோம். சாப்பாடு சொல்லுவாங்க, அந்த பந்திக்கு முந்து படைக்கு பிந்து, இவையெல்லாம் முந்தினாக்கள். என்ன மாதிரி என்ன என்ன இல்ல இருக்கிறியல் ஆ தூக்கி போட மாட்டேங்கா. என்ன ஒரு நல்ல சிந்தனை என்ன குடும்பத்துல எல்லாருக்கும் அப்படி இருக்குது. நீங்க அப்ப நிக்கிறீங்க?
இது காத்தடுப்பு தான் இருக்கிறோம். ஆனா பந்தியில வந்து படைக்கு பிந்தண்ட மாதிரி நாங்கள் படைக்கு பிந்துவோம், பந்திக்கு முந்துவோம்.
பந்திக்கு முந்து இப்ப அப்படி சொல்லக்கூடாது. ஆனா இந்த மாதிரி இப்பதான் வரையிடம் நாங்க இடம் பிடிச்சாச்சு. அண்ணா எங்க அண்ணா? அண்ணா
அதானே நீங்க சொன்ன அதே டயலாக் தான்.
கிராமத்து சாயல வாழக்கூடிய வாழ்க்கை என்றது ரொம்ப சந்தோஷமானது. வாங்க வாங்க இருங்க, இதுல இருங்க பாப்பா பக்கத்துலயா. கறி சோறெல்லாம் வரையுது. எவ்வளவு அப்புறம் எப்படி இருந்து சாப்பிடுறீங்க? ஆ எப்படி இருக்கு இப்படி சாப்பிட? கீழே இருந்து இந்த இலையெல்லாம் போட்டு சொந்த வந்த இந்த தாமரை இல்லையா?
தாமரையில என்ன பார்த்தா தெரியும் உங்களுக்கு, தாமரையில வந்திருக்கு பாருங்க.
ஓ சொல்லி வேலை இல்லை அண்ணா. இது ஒரு நல்ல ஓட்டை ஒன்று இருக்கு நடுவில் இருக்கா, மாத்திர மாட்டீங்களே. ஆ புத்தரிசி அண்ணா கொஞ்சமா போடணுமா? புத்தரிசி சோறு. ஆ காணும் காணும் காணும். ஏன் வாழையில விட்டு தாமரையிலே போயிடும்
தாமரை தான் சாப்பிடுவோம்.
அந்த மாதிரி இருக்கு வேணா. எவ்வளவு பேர் சொந்த வந்தாலும் அஞ்சு தொண்டா இருக்கிறீர்கள் இப்படி.
அதான்
இப்ப எல்லாம் கதிரை மேசில இருந்து கொண்டு அடியா அப்படியான்னு சாப்பிட்டு போறா. நான் கீழே இருந்து சாப்பிட்றவங்கள சுவாத்தியம் வேணா.
சாப்பிட கிடைக்கும். இப்படி சாப்பிட கிடைக்குமே கோயில் சுவாத்தியம் அதான்.
மேல வேப்ப மரம், கீழே தரப்பால். ஆ முழுசு முழுசா பொரிச்ச அப்பளம்
இது இல்லை.
அப்பளம் வந்திருக்கு, மிளகாய் வந்திருக்கு, பருப்பு வந்திருக்குது, கத்திரிக்காய் வந்து கறி வந்திருக்கு, பைத்தங்கறி வந்திருக்கு, சாம்பார் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு.
எல்லாம் வந்திருக்கு. எது வரக்கூடாது எல்லாம் வந்திருக்கு. ஆ கத்தரிக்காய் பால் கறி.
வடை வந்திருக்கு. இந்த முதலாவதா பாத்தீங்கன்னு சொன்னா கத்திரிக்காய்
ஆ கிழங்கு பூசணிக்காய்
இது
குழம்பு விட்டு பருப்புடா. பருப்புட்டா சாப்பிடணுமே. அது சாப்பிடுங்க, அதெல்லாம் பிறகு குழைக்கலாம் தானே. ஆ அப்படி இருக்கு.
பருப்பு என்ன வருது தமிழ் நல்லா இருக்கு இந்த சாப்பாடு. இப்ப சாப்பிடும் முதலே நல்லா இருக்கு.
இதை சாப்பிட்டு பார்த்த இந்த இல்ல அங்க அடுப்புல நடந்த எல்லாரும் இங்க வரையும் நம்மங்கட கோப்பைக்கு.
அப்போ பார்த்தவங்க அடுத்து வர இப்ப வந்துட்டு அடுத்தது பைத்தம்
இந்த பைத்தங்காய் குழம்பு குழம்பு. அதுக்காக நீங்க யாரோடையும் குழம்ப கூடாது. அப்புறம் நான் குழம்புன்னு சொன்னோன்னே நீங்க நீங்க போய் அதோட குழம்ப கூடாதா? கரைச்சலா போடு, சத்தம் பண்ணாந்து சாப்பிட்டு போயிடணும். எங்களுக்கு முதல் ஓடி வந்த அந்த இது பறக்க கூடான்னு இருந்தவர் சாப்பாட்டுல முதலாவதா? நீ கையில வச்சு கொண்டு வந்தா சாப்பாடு குறைக்கு வேணா. ஆ அப்படியே அந்த அப்பளம் அப்படியே வச்சு விட்டா நல்லா இருக்கும்.
வருது வருது எல்லாம் வருது.
வருது
அப்பளம் வருது, மிளகா வருது, மோதகம், வடை எல்லாம் வந்து கொண்டு நானும் அப்படித்தான்.
பூரி மாதிரி பொங்கி அப்பளம். சின்ன பிள்ளையா ரெண்டு அப்பளம் வச்சா தான் சாப்பிடுவேன். ஆ பாத்தீங்களா என்ன சொல்லுது
வருது ரெண்டு அப்பளம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
சட்டப்படி? ஆ
நல்லா இருக்குது சாப்பாடு.
எப்படி இருக்கு சாப்பிடுங்க? சாப்பிடல.
என்னது
இதுவும் சாப்பாட்டுக்கும்.
வயல் காத்து இப்படி சுழட்டி திருப்பி இருக்கா பாய மற்ற வளம் பிரட்டி போட்டு படுத்துட்டு எழும்ப. ஆ.